நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருமே இதை எதிர்பார்க்கலைங்க. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவசேனா கிளீன் போல்டுங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அழகா அவங்க பேசுற விதம் பார்க்கணுமே. ஒரு ஒரு பாயிண்ட்டும் சும்மா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேயிறாங்க. அதை பார்த்த கதிரேசனுக்கு அப்படியே சும்மா பக்கு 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 பக்குன்னு இருக்கு ஒரு பக்கம். ஏண்டா என்கிட்ட என்ன சொன்ன, இந்த வீடியோவை நான் காட்ட மாட்டேன், வெண்பாவை ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுறதுக்கு அலோவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், அது எல்லாமே நான் பண்ணல, அப்ப ஏன்டா வீடியோ காட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் முழிக்கிறாங்க தேவசேனா பார்த்து. தேவசேனா இருந்துன்னு இதோ பாருங்க. அது மட்டும் இல்லாம விஜய் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை, விஜய் ரொம்ப நல்லவர், விஜய் நிரபர அது விஜய் குற்றம் செஞ்சிருந்தா ஆப்போசிட் வக்கீல் எந்த வக்கீல் கிட்ட இவங்க போனாலும் சரி பணம் கொடுத்து விலைக்கு வாங்க பாக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை அங்க பதிவு பண்றாங்க. என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு ஒரு பக்கம் ஆப்போசிட் லாயர் பேச உடனே கொஞ்ச நேரம் ஓவர் ரூல் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் அம்மா சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே இவங்க எழுத்து எல்லாத்தையும் சொல்றாங்க. இதோ பாருங்க இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம விஜய் எந்த ஒரு தப்பும் செய்யல, அப்படி இருந்தோம் மல்லியும் அரவிந்த் இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு வக்கீல்கிட்ட எல்லாம் போறாங்க, காசு கொடுக்குறாங்க, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் சொல்றாரு. உடனே பார்க்கணுமே வீடியோ எடுத்து காட்டிடுறாங்க பொசுக்குன்னு. ஜட்ஜ் அம்மா பார்த்துட்டு வாயை பொளந்துடுறாங்க. என்ன கதிரேசன் உங்ககிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும் போல, சொத்தெல்லாம் இங்கே தான் அப்படியே சும்மா அள்ளி அள்ளி எரிக்கிறீங்க, எல்லாருக்கும் சும்மா வாரி வழங்குறீங்களே, ஏழை எளிய மக்களுக்கு வழங்கினா இன்னும் புண்ணியமா சரிமே, உங்க பேத்தி மேல அவ்வளோ பாசம் வச்சிருந்தா நீங்க என்ன உங்க பேத்தி பேரை சொல்லி நிறைய பேரை வாழ வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே நம்ம தேவசேனா இருக்காங்களா அவங்க சொல்றது, இவரை பொறுத்த வரைக்கும் அவங்க பேத்தியே நல்லபடியா கூட்டிட்டு போய் பாசத்தோட பாத்துறதோ அதெல்லாம் அவங்க என்ன இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் விஜயை ஒரேடியா அழிச்சிடணும், வெண்பா இவங்க கூட இருந்தா இவங்க விட்டு போன சொத்து எல்லாமே திரும்ப வந்துடும் சொல்லிட்டு ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருக்காங்க. அந்த மூட நம்பிக்கையை வச்சுதான் இவங்க இவங்களுக்குள்ளேயே ஒரு கற்பனையை உருவாக்கி வாழ்ந்துன்னு இருக்காங்க. இதெல்லாம் நாங்க சொல்ல போனா எல்லாம் காமெடின்னு சொல்லிட்டு சிரிச்சிடறாங்க. இப்ப என்ன நான் சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுவுமே பேச முடியாம வாயடிச்சு போய் பேச்சடிச்சு போய் சைலண்டா உக்காந்து இருக்காங்க. என்னடா இது, நம்ம எந்த பக்கம் போனாலும் நமக்கு ரிவீட்டு சும்மா சுத்தி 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 அடிக்கிறாங்களே, நம்ம என்னதான் பண்றது, கடவுளே இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேள்வி வருதுங்க. என்னங்க பண்றது, எல்லாத்துக்கும் ஒரு எண்டு கார்டு இருக்கு, அதுக்கான தருணம் தான் இன்னும் வந்து அமையல, அதை பொறுத்து தான் எல்லாமே சீரும் சிறப்பமா அமையும்னா பாத்துக்கோங்களேன். சரி, போனது முடிஞ்சது எல்லாமே முடிஞ்சிருச்சுடா, அதை பத்தி நம்ம பேச தேவையில்ல, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அதை பத்தி தான் நம்ம யோசிச்சாகணும். அப்படி என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா அவங்க இருந்துன்னு செம்மையா ஒரு கேம் பிளே பண்றாங்க நம்ம நிஷா கிட்ட. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதை பாருங்க நிஷா ஆமா சித்தி, நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், நான் எங்கள் அப்பா கூட எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, உங்க கூட ஃபாரினுக்கு வந்துடுறேன், ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தான். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுருங்க, நான் உங்கள் கூடயே வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டில் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏ ஹே வெண்பா, நீ யார் என்ன எல்லாமே எனக்கு தெரியும், நீ அது இல்லாமல் எங்கள் அக்கால மாதிரி, எங்கள் அக்கா எவ்வளோ புத்திசாலி, எங்களை விட்டு எங்கள் அக்கா எப்படி போனால் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அதனால் சரியா? நீ என்கிட்ட உன் பருப்பை வேக வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்காத. நான்லாம் உங்கள் அம்மாவோட தங்கச்சி, உனக்கு அம்மா, சரியா? என்கிட்ட எல்லாம் உன் பருப்பு வேகாது. நீ எப்படி பேசுவ, எப்படி அப்படியே லாபமாக தப்பிப்ப எல்லாம் எனக்கு தெரியும். உங்கள் தாத்தா கிட்ட வேணா அந்த பேச்சை வச்சுக்கோ. உங்கள் தாத்தா உடனே நம்பிக்கிட்டு ஐயோ என்ன என் பேத்தி இப்படி கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு உன் பேச்சை கேட்கலாம், ஆனால் நான்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சின்ன புள்ள சின்ன குழந்தை சைலண்ட் ஆயிடுது. இதுக்கு மேலே இதுக்கப்புறம் நம்ம என்ன பேச முடியும்? ஒன்றும் பேச முடியாது. எல்லாமே ஒரு பக்கம் நம்ம என்னென்ன பிளான் பண்ண முடியல எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். சரி பரவாயில்ல, போனதெல்லாம் போயிருச்சு, இதை பத்தி பேசி ஒரு யூஸ் இல்லை. அதே சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் போலீஸ் கிட்ட மாட்டிறாங்க. போலீஸ் ஒரு பக்கம் வராங்க. அவங்க வந்து என்னம்மா ராஜேஸ்வரி என்ன தப்பு செஞ்ச, எதுக்காக அங்க வந்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எதுவுமே பேச முடியாம ஒரு பக்கம் மௌனமாவே இருக்காங்க. நான் எந்த தப்பும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல வராங்க. அவங்க சொல்ல வரத்தை எதுவுமே காது கொடுத்து கேட்க முடியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ப்ரெஷர் ஃபோர்ஸ் பண்றாங்க. அதனால எதுவுமே பேசாம ஒரு பக்கம் மௌனமாவே இருக்காங்க. என்னடா பேசுறது எதிரா பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி இருக்கட்டும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல நம்ம வின்பா விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நான் நிரபராதி, நான் அந்த தப்பெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் உள்ள தீர்ப்பை சொல்றாரு. ரஞ்சிதா ராஜேஸ்வரி வராத உடனே கடுப்பாயிடுறாரு கதிரேசன். அந்த ரெண்டு திருட்டு கம்யூனிட்டியில எங்க போச்சுன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் சும்மா விட மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சு ஓட ஓட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறியில இருக்காரு. என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ரொம்ப பயமாவும் பதட்டமாவும் இருக்கு. அந்த பயம் பதட்டம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. அப்படியே சும்மா அள்ளு விடுது ஒரு பக்கம் பயத்துல, ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நின்று இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, நம்ம தலைவன் அப்படியே சும்மா கதிரேசன் அப்படியே ஃபோன் பண்ணி உங்களுக்கு கொடுத்த கான்ட்ராக்ட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணாங்க, உங்களுக்கு கொடுத்ததுனால தானே இந்த திமிரு எல்லாத்தையும் வாங்கி வச்சுன்னு எனக்கே அல்வா கொடுக்க பாக்குறீங்களா, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா வந்து நாளைக்கு சாட்சியை சொல்றா, இல்லை வச்சுக்க இதே மாதிரி ஏமாத்த பார்த்தேன் மௌல உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவத்துல ஆவேசத்துல பேசின்னு இருக்காங்க. நீ என்ன வேணாலும் பேசுறாசா, உன் பருப்புங்க வேகாது, நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும் தாங்க நடக்கும் அப்படின்ற மாதிரி தில்லா திமிரா இருக்காங்க நம்ம ரஞ்சிதா. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இப்பதான் அரவிந்த் சைடு சாஞ்சிட்டாங்கல்ல, அதனால தில்லு திமிரு எல்லாமே வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.